This video sponsor by SBO School of Business Organisation. இது ஒரு பார்ட் டைம் ஜாப். நம்ம வீட்ல இருந்தபடியே ஈஸியா மணி ஏர்ன் பண்ண முடியும்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இன்னைக்கு நம்ம குட்டீஸோட சேவிங்ஸை தான் பார்க்க போகிறோம். ரெண்டு பேரும் உண்டியலில் அமௌண்ட் சேர்த்துருந்தாங்க, அதுதான் பார்க்க போகிறோம். இந்த உண்டியல் வந்து ஒரு ரிட்டர்ன் கிஃப்டாக மேரேஜில் கொடுத்தது.
ஹாய், வைக்க போறோம்.
ஹாய், இன்னைக்கு எங்க உண்டியல நாங்க உடைக்க போறோம். இதுக்குள்ள அதிகமா நாங்க சில்லற காசு தான் போட்டு வச்சிருக்கோம்.
நோட்டும் போட்டு வச்சிருக்கோம்.
சொந்தக்காரங்க கொடுத்த எல்லா காசுமே இதுல இருக்கு. எங்க அப்பா, அம்மா, தாத்தா, சித்தி எல்லாருமே கொடுத்த காசெல்லாம் இதுக்குள்ளதான் இருக்கு.
எங்க அப்பா, சித்தி, சித்தப்பா அவங்கெல்லாம் கொடுத்த காசை இந்த சேர்த்து வச்சிருக்கோம். நாங்களும் ஓபன் பண்ணோம். இந்த குட்டி இந்த ஓபன் பண்ணு.
ரெண்டு பேரும் பேசின பார்த்தா குளரும்.
நானே
இப்ப நம்ம உண்டியல திறந்தாச்சு. இப்ப உள்ள இருக்கிற காசை எடுக்கலாம்.
சில்லறைலாம் அதிகமா இருக்கு.
என்கிட்டயும்.
10 வந்துட்டு நிறைய இருக்கு. இங்க பாருங்க, எவ்வளவு 10 ரூபான்னு.
நம்ம வீட்டில் காயின்ஸ் வரும்போது காயின்ஸ் எல்லாத்தையுமே குட்டீஸ்கிட்ட கொடுத்துருவோம். அவங்க அதை உண்டியலில் போட்டுருவாங்க. அதனால தான் உண்டியல் சீக்கிரம் நிரம்பிடுச்சு.
இப்ப நம்ம பணத்தெல்லாம் எண்ணிடலாம்.
மேம் ரெண்டு பேருக்குமே ஈக்குவலாக தான் அமௌண்ட் கொடுத்துருப்போம். 500 ரூபாய் நோட்டு ஒரு 6 நோட்டு இருந்துச்சு ரெண்டு ஒவ்வொருத்தட்டையும். மிச்ச காயின்ஸு எல்லாத்தையுமே தனித்தனியாக நம்ம பிரிச்சுட்டு எண்ணியாச்சு.
தனியா காயின்ஸ் தனியா பிரிச்சு வச்சிருவோம். 5, 2, 1 அந்த மாதிரி 10 அந்த மாதிரி உள்ளதெல்லாம் இப்ப தனித்தனியா பிரிச்சுருவோம்.
ரெண்டு பேரோட அமௌண்ட்டையுமே தனித்தனியாக நம்ம இப்போ எண்ணியாச்சு.
5033 நான் சேர்த்துருக்கேன்.
5057 ரூபா நான் சேர்த்திருக்க பணம்.
ரெண்டு பேரோட அமௌண்ட்டை எண்ணத்துக்கு அப்புறம் காயின்ஸை மட்டும் ஒன்றா சேர்த்தாச்சு. 1 rupee coin, 2 rupee coin, 5 rupee coin, 10 rupee coin இதை சூப்பர் மார்க்கெட்டில் கொடுத்துட்டு நம்ம அமௌண்ட்டாக வாங்கிக்கிறதுக்காக.
நாங்க ரெண்டு பேரும் சேர்த்த பணம் 10,090 ரூபா. இது போல நீங்களும் உங்க வீட்டுல உண்டியல் வாங்கி சேருங்க. பாய்
இதே மாதிரி நீங்களும் எங்க வீட்டுல உங்க சேர்த்து. பாய்.
பாய்.
எல்லாரோட லைஃப்லேயுமே சேவிங்ஸுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். சிறு துளி பெருவெள்ளம் அப்படிம்பாங்க. அது போல் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட் சேர்த்து வைக்கும்போது ஃபியூச்சரில் நம்ம பார்க்கும்போது நிறைய அமௌண்ட் நம்மளுக்கு கிடைக்கும். நீங்களும் வீட்டில் இது போல் சேவிங்ஸ் பண்ணுங்கள். குட்டி உண்டியல் உடச்சாச்சு, மறு உண்டியல் வாங்கி கொடுக்கணும். Thank you.